உப்பு ஜாடி வைப்போம் இல்லையா? உப்பு ஜாடிக்கு பக்கத்துல என்ன பொருள் வைக்கணும்? வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ எப்படி வேணா இருக்கலாம். என்ன பொருளை வச்சா நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், லக்கு கிடைக்கும், இதுதான் முறை அப்படின்னு எதை சொல்லுவாங்க?
உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குப்பையிலேயே.
நம்ம சமைக்கும் பொழுது நம்ம தேடக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீட்டுல அந்த பூஜை அறை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமையல் அறையெல்லாம் வந்து தெய்வீக தன்மையோட வச்சிருந்தாங்க. அப்போ சாமி கும்பிடுறேன், நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் இந்த குடும்பத்துல யாருமே அந்த கடவுளே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஸோ வீட்டுல இருக்கக்கூடிய பொருளை நம்ம ரீக்ரியேட், அதாவது இருக்கக்கூடிய பொருளை அப்பப்போ இடம் மாத்தி.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பெண்களுக்கு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிச்சன், சமையலறை, சமையலறையில நம்ம உப்பு ஜாடி வைப்போம் இல்லையா? உப்பு ஜாடிக்கு பக்கத்துல என்ன பொருள் வைக்கணும்? வலது பக்கமோ அல்லது இடது பக்கமோ எப்படி வேணா இருக்கலாம். என்ன பொருளை வச்சா நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம், லக்கு கிடைக்கும், இதுதான் முறை அப்படின்னு எதை சொல்லுவாங்க? ஆதி காலத்திலேருந்து எதை பயன்படுத்தினாங்க, அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி ஜி. சொல்லுங்க, உப்பு ஜாடிலாம் என்கிட்ட கேக்குறியாமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. ஏன்னா இது நிறைய பேர் வந்து தெரியல. நம்ம வந்து ஒரு கிச்சனை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம பதிவு போட்டாலும் எந்த பொருள் எந்த இடத்துல வச்சுக்கணும், முறை என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. அதுக்கு தான் உங்ககிட்ட கேட்குறேன். உப்பு ஜாடிக்கு பக்கத்துல என்ன பொருள் வைப்பது ரொம்ப சிறப்பு, ஆதி காலத்துல எதை பயன்படுத்தினாங்க?
அதாவது உட்காந்து யோசிப்பீங்களா இல்லை யோசிச்சுட்டு உட்காருவீங்களா? எப்பயுமே அக்கா கேட்குற கொஸ்டினும் ஒரு முன்னுக்கு பின் முரண்டா இருக்கும், ஆனா அதுல ஒரு அர்த்தமும் இருக்கும்.
பெஸ்ட்டும் இருக்கும்.
ஏன்னா ஆஹ் இந்த மாதிரி கேள்வி எல்லாருக்கும் உதிக்க போறது கிடையாது. ஸோ அவங்க ஒரு டீமா இருக்காங்க. அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பான டீமு. ஸோ எந்த கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து எல்லாருக்கிட்டையுமே அது போய் சேரும். ஏன்னா எல்லார் வீட்லையும் இருக்கிறதா. இப்போ நானும் இருக்கிறேன், இப்போ எங்கள் வீட்லேயும் இந்த பொருளை எங்கள்கிட்ட தான் வச்சிருக்கிறாங்கன்னு அப்படி நம்ம வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான தன்மை இருக்காது இல்லையா? ஸோ குரு கிட்ட கேட்கும் பொழுது அதுக்கான தன்மை சொல்லும்போது அக்கா அதே நேரம் அந்த கேள்வியை வந்து கேட்பாங்க. ஸோ எனக்கும் அக்காவுக்கும் ஒரு லைன் மாதிரி போயிட்டே இருக்கு. ஏன்னா அக்கா தம்பி பாசம்ன்றது எப்படியோ அதே போல போயிட்டே இருக்கு. ஸோ அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்க பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தை இந்த புவனேஸ்வரி அம்பாளே லோகத்தை காக்கக்கூடிய லோகமாதா புவனேஸ்வரி அம்பாள் நடத்த அவளோட இடத்துல இந்த வேலையாட்களா இருந்து வரக்கூடிய பக்தர்களோட வரக்கூடிய SRISHTI OLI சொந்தங்களோட கஷ்ட துன்ப துயரங்கள் எதுவாக இருந்தாலும் இது ஒரு ஆன்மீக பரிகார ஸ்தாபனம். காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக கடை எதுன்னு கேட்டீங்கன்னா SRISHTI OLI மட்டும்தாங்க. குரு வணக்கத்தோட குரு ஆசீர்வாதத்தோட இப்போ அந்த கேள்விக்கான பதில் சொல்றேன். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்குமே உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குப்பையிலேயே.
நம்ம சமைக்கும் பொழுது நம்ம தேடக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா உப்பு. அது சில வீட்டுல கல் உப்பு போடுவாங்க, சில வீட்டுல சால்ட் போடுவாங்க. ஆனா வீட்டுல ரெண்டு உப்பும் கண்டிப்பா இருக்கணும். அது வந்து பீங்கான் ஜாடியில இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா தேக்கு மரத்துல ஆன பொருள் இதுவல்ல இருக்கணும். அதனாலதான் நம்ம சிஸ்டிவ்ல தேக்கு மரத்துல நிறைய பாட்டில்ஸ் மாதிரி வச்சிருக்கிறோம். அதே போல ஊறுகாய் இருக்கணும். உப்புக்கு பக்கத்துல ஊறுகாய். எதனாலன்னா முதல்ல எடுத்தோடனே ஊறுகாவையும் உப்பையும் கொஞ்சம் வைப்பாங்க. எந்த தட்டுலையும் பாத்தீங்கன்னா இந்த சாப்பாடு பரிமாறும் பொழுது அந்த இலையில ஊறுகாவையும் உப்பையும் கொஞ்சம் வச்சுப்பாங்க. அவங்க எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கல, அது அப்படியே வேஸ்டா போனாலும் பரவாயில்லைன்னு சொல்லி கம்பல்சரி வச்சுப்பாங்க.
ம். கம்பல்சரி இருக்கும்.
எதனால சமைக்கும் பொழுது சில பேர் கரெக்டா பக்குவம் தெரியும், அந்த பதம் பார்த்து போடுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த சாப்பாடு வடிக்கும் போது உப்பு போட்டு சில பேர் வடிப்பாங்க, சில பேர் வடிக்க மாட்டாங்க. சில பேர் சாப்பாடு அந்த சமைக்கிற அந்த குழம்புலையோ இல்ல ரசத்திலேயோ இல்லையோ அதுக்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி அவங்க பண்ணிப்பாங்க, அந்த சமைக்கிறவங்களோட டிபார்ட்மெண்ட். அதனால அந்த இதுல நான் போக விரும்பல.
தலையிடக்கூடாது.
ஸோ ஐஸ்வர்யம் பாத்தீங்கன்னா உப்பு.
ஓகே.
ஸோ ஒருத்தவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த சம்பாத்தியத்துல முதல்ல வாங்கிட்டு வரக்கூடியது உப்பு, அதுக்கு அடுத்தது மல்லிகைப்பூ, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள். ஸோ அது கம்பல்சரி இருக்கணும். நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீட்டுல அந்த பூஜை அறை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமையல் அறையெல்லாம் வந்து தெய்வீக தன்மையோட வச்சிருந்தாங்க.
ம்.
அப்போ உப்பு ஜாடி பக்கத்துல ஊறுகாய் பாட்டில் இருந்து அந்த வச்சிருந்தாங்க. அதுவும் பீங்கால வச்சிருப்பாங்க, இல்லைன்னா தேக்கில் வச்சிருப்பாங்க.
ம், ம். கரெக்ட்.
அதுக்கு அடுத்தது அஞ்சரை பெட்டின்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா. அஞ்சரை பெட்டி நிச்சயமா இல்லாத வீடே இருக்காது.
ஸோ அஞ்சரை பெட்டி அப்படின்னு சொன்னாலே சமையல் அப்படின்னு அர்த்தம். எதனாலன்னா அதுல எல்லா ஸ்பைசஸும் இருக்கும்.
இருக்கும். ஆமா.
ஸோ ஏலக்காய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், இந்த வெந்தயம் எல்லாமே ஆமா அதுல இருக்கும்.
வெந்தயம், மிளகு, ஜீரகம்.
அதே மாதிரி பணமும் அதுலதான் இருக்கும்.
ஆமா, ஒளிச்சு வைப்பாங்க.
அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஏன்னா பணம் தேவை இருந்தா அம்மா கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமையல் அறையில ரேக்ல அப்படி இப்படி எடுப்பாங்க. பாட்டி எல்லாம் ரேக்ல இருந்து எடுப்பாங்க. அந்த பாட்டில் இப்படி திறந்து பார்ப்பாங்க, உள்ள இருக்கும்.
ஆமா, ஆமா.
அந்த இது கலரி பார்த்தா தெரியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி சிஸ்டி ஒளியிலேருந்து நம்ம ஒரு பொருள் ஒரு டிவோஷனலாகவும் இருக்கணும், ப்ளஸ் வந்து ஒரு வீட்டில் தேவையே உள்ள பொருளாகவும் இருக்கணும். ஸோ அது வந்து க்ளோஸ்டாக இருந்ததுன்னா நமக்கு என்ன பொருள் எங்கே வச்சோம், ஐயோ நம்ம மறந்துட்டோமே, இல்லை உப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு தேடக்கூடாதுன்றதுனால தான் நம்ம சைட்லேயே ஒரு அஞ்சரை பெட்டி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
தெரியாது.
ரெண்டு சைஸில், ஒன்று வந்து சின்ன சைஸ், ஒன்று வந்து பெரிய சைஸ்.
ஓகே.
ஸோ ஒன்றுத்துல வந்து நைன் இதில் ப்ராடக்ட்ஸ் போடுற மாதிரி, ஒன்றுத்துல வந்து டுவெல் ப்ராடக்ட்ஸ் போடுற மாதிரி.
ம், ம்.
இதில் ஒரு ஹைலைட் பார்த்தீங்கன்னா எல்லாமே பாக்ஸ் ஒட்டி இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் எடுக்கலாம்.
சூப்பரா இருக்கு. ஓ!
ஸோ இதான் சீக்ரெட் லாக்கரு.
ரிமூவபிளா இது?
ஸோ பணம் எதனா வைக்கணும்னா இதுக்குள்ள வச்சுட்டு மேல இப்படி மூடி வச்சுட்டீங்கன்னா யாருக்குமே தெரியவே தெரியாது இதுக்குள்ள பணம் வச்சிருக்கிறது.
ஓகே. அடியில அழகா வச்சிடலாம் மேல வைக்கணும். ஆனா பார்த்தா தெரியல நிஜமாவே.
ஸோ நம்ம முன்னோர்கள் எப்படி சீக்ரெட் லாக்கர் யூஸ் பண்ணாங்களோ அதே லாக்கர் தான்.
ஓகே. சூப்பர்.
ஸோ இதுக்குள்ள நான் சொன்ன மாதிரி மஞ்சள், கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அப்புறம் தனியா, சீரகம், இந்த மாதிரி பொருட்களை நீங்க போட்டு வச்சுக்கிடலாம்.
சீரகம். ம்.
ஒவ்வொரு நாளுமே மனதார வேண்டிட்டு இதை தொட்டு நீங்க வந்து சமையல்ல செய்யும் போது, அதாவது நீங்க மனசுல என்ன நினைச்சிட்டு சமைக்கிறீங்களோ அதுதான் அந்த சாப்பாடுல வெளிப்படும்.
பிரதிபலிக்கும். ஆமா.
எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஏழை ஒரு தெய்வத்துக்கு வந்து நெய்வேத்தியம் பண்றதுக்கும் ஒரு ஆத்மார்த்தமா இல்லாம காசை வெளியில கொடுத்து ஒரு பணக்காரர் வந்து வாங்கி தெய்வத்துக்கு படைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. எதனாலனா அந்த சக்கரை பொங்கல்ன்றது அவ்வளவு இனிப்பா இருக்கும், எதுவுமே இருக்காது. ஒரு குலதெய்வம் கோயில் போயிருப்போம், கிடைக்கிற பொருளை வச்சு அங்கேயே இடிச்சு ஏதோ அந்த இங்க கிடைக்கிற தண்ணியை வச்சு கடை கடன் கழுவி எல்லாம் பண்ணுவோம்.
அங்கேயே பண்ணுவாங்க.
ஆனா ஸோ வீட்டில் வெல் ப்ரிப்பேர்டா பண்ணி பண்ணக்கூடிய அந்த ஃபுட்டுக்கும் நம்ம குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை யதார்த்தமா ஒரு கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறோம், அந்த இடத்துல பாத்திரத்தை சரியா கழுவும் அப்படி வச்சு வரக்கூடிய அந்த டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கும்.
ம். டக்குன்னு வைப்போம். ஆமா. ஆமா. உண்ம, உண்ம.
அப்போ என்ன, நம்ம சந்தோஷமா ஃபேமிலியா குடும்பத்தோட அந்த குலதெய்வம் கோயில் போனோம், இல்லை நமக்கு பிடிச்ச கோயில் போயிருக்கோம், அந்த இடத்துல நம்ம பொங்கல் வைக்கிறோம், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நம்பிக்கையோட வைக்கக்கூடிய அந்த கிடைச்ச பொருளுக்கு கிடைக்கிற அந்த தன்மை
ருசி அந்த டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும்.
இதுல வந்து கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்கும். உண்ம, உண்ம.
அதுக்கு என்ன காரணம்னா அந்த அஞ்சரை பொட்டின்றது தேக்கி வைக்கும், உங்க எண்ணெய் அலைகளை தேக்கி வைக்கும். அப்போ இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தினால பண்ணிருக்கோம். கீழே வந்து நார்மல் கார்ட்போர்டு வந்து பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு நார்மல் கார்ட்போர்டில்
ஆனா இந்த மாரி வுட்ல வைக்கிறது தான் சிறப்பு.
சிறப்பு எப்பயுமே அது தேக்கி வைக்கும். ஸோ இதுல வந்து கீழே வந்து பணம் வச்சுக்கிடலாம்.
ம்.
ஸோ ரூபா நோட்டுகளை உள்ள வைக்கும் பொழுது அது மேலும் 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 வளரும்.
ம், ம், ம்.
அதாவது கடன் அடையில் கடன் இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. யாரா இருந்தாலும் கடன்றது இந்த கலியுகத்துல எப்படி வந்து சுகர் வந்து ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு வந்துருதோ, பிபின்றது ஒரு குடும்பத்துல ஒருத்தருக்கு வந்துருதோ, அதே போல அந்த கோபம், அந்த பிபி, அந்த சுகரு, அதுக்கப்புறம் தைராய்டு, இந்த மாதிரி வியாதியில எல்லா வியாதியும் குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு வந்துருது.
இருக்கும்.
அதே போல அந்த குடும்பத்துல ஒரு நபர் இருக்காங்க, இவங்க எல்லாரையும் மீட்டு வெளியில கொண்டு வரணும், நான் மட்டும் சாமி கும்பிடுறேன், நான் மட்டும் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் இந்த குடும்பத்துல யாருமே அந்த கடவுளே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை நம்ம ரீக்ரியேட், அதாவது இருக்கக்கூடிய பொருளை அப்பப்போ இடம் மாத்திக்கிட்டே இருக்கணுங்க. அந்த மாதிரி உங்க வீட்டில் ஏற்கனவே இந்த மாதிரி பொருள் வச்சிருந்தாலும் அதை வந்து நீங்க டிஸ்போஸ் பண்ணிட்டு புது பொருளா இந்த மாதிரி வாங்கி வைங்க. நிச்சயமா அதுவும் சிருஷ்டி ஒளியிலேருந்து ஒரு பொருள் வருதுன்னா அது தெய்வீக தன்மையும் அதுல நிறைய ஆற்றலும் உள்ள அடைக்கின்ற நம்பிக்கையோட வாங்குங்க. இந்த மாதிரி பொருள் வாங்குங்க, நேர்ல வந்து வாங்குங்க. எதனால இது கண்ணாடி ப்ராடக்ட். ஸோ ஒரு பொருளை நம்ம வாங்கும் பொழுது மேக்சிமம் நேர்ல வாங்க. இந்த மாதிரி பொருள் வாங்கும்போது நேர்ல வாங்க. அப்படி இல்லைன்னா கூட நாங்கள் மேக்சிமம் நல்லா பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் அனுப்ப பார்க்குறோம்.
ஓகே. ரொம்ப சூப்பர். ரொம்ப அழகாவும் இருக்கு இது பார்க்கறதுக்கு. நிச்சயமா எல்லார் வீட்லயும் உப்பு ஜாடிக்கு பக்கத்துல ஊறுகாய் வைங்க. அதனுடைய தன்மை என்னன்னு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி எல்லாருடைய இல்லங்கள்லையும் மரத்தினாலான அஞ்சரை பெட்டியை பயன்படுத்துங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், பிளாஸ்டிக் இந்த மாதிரி யூஸ் பண்றதை விட மரத்தாலான அஞ்சரை பெட்டியை பயன்படுத்தும் போது, அதுவும் தேக்கு மரத்தாலான அஞ்சரை பெட்டியை பயன்படுத்தும் போது அது தேக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? இதனுடைய விலை எவ்வளோ?
சின்ன சைஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டு Size இது.
எயிட் ஃபார்ட்டி amount.
எட்நூத்தி நாற்பது ரூபாய் வருது. சின்ன size, ஒன்பது கண்டெய்னர் இருக்கும்.
Okay ஓகே இதில் வந்து பன்னெண்டு இருக்குது, ஆயிரத்தி நூறுரூபா, பத்துக்கு எட்டு சைஸ் இது. ஸோ தௌசண்ட் ஹண்ட்ரட் இது பத்துக்கு எட்டு சைஸு. இது எட்டுக்கு எட்டு எட்நூற்றி நாற்பது ரூபா. ஸோ இது ரெண்டுத்தில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இல்லை பெஸ்ட்டு நேர்லேயே வந்துருங்க. ஏன்னா மேலே வந்து கிளாஸ் இருக்கிறதால நீங்கள் நேரில் வந்து இதை பார்த்து, இங்கே நிறைய பரிகார பூஜை பொருட்கள் இருக்குது, அதெல்லாமும் பார்த்து அதனுடைய தன்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம்.
அதே போல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் ஃபேஸ் ரீடிங் மூலியமா முழுமையான தீர்வையும் நீங்க அது வந்து நேர்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா ஃபேஸ் ரீடிங் அப்படிங்கிறது முக ஜோதிடம் அப்படின்னே சொல்லலாம். Sai Balaji வந்து அதுல எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபேஸ் ரீடிங் நிறைய பேருக்கு பார்த்துருக்கீங்க இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லைங்க, என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கத் கத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் ஸ்டில் நோ. ஏன்னா நீச்சல் அடிக்க தெரிஞ்சவங்க கூட நீங்க கடல்ல இறக்குனாலும் நான் ஒன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க. யாரும் முழுகி முத்து எடுக்க முடியாது. அதே போல ஆன்மீக பயணத்துல குரு ஆசீர்வாதத்தினால நிறைய பேர் பிரச்சனைகளோட துன்ப துயரங்களுக்கான வழிகளை மூன்று வகையில நம்ம வந்து பார்க்குறோம். எப்படி வந்து SRISHTI OLI வந்து மூன்று வகை இருக்குதோ அதே மாதிரி ஃபேஸ் ரீடிங்ல மூன்று வகை இருக்குது. ஸோ உங்க முகத்தை பார்த்து சொல்றது, அதுக்கப்புறம் அதுல வந்து உங்க நீங்க பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த டைம் எல்லாமே கரெக்டா சொன்னீங்கன்னா அதுல ஜாதக கட்டம் எடுத்து லக்னம், அந்த லக்னம் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை மாறும், அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி தன்மைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தசா புத்தி இதெல்லாம் வச்சு சொல்றது. அப்புறம் நியூமராலஜி உங்க எண் கணிதம் வச்சு மூன்று கேட்டகரியிலையும் உங்களுக்கு வந்து பலன் பார்த்து அதுக்குரிய பொருட்கள், அதுக்குரிய தெய்வம், அதுக்குரிய தன்மைகளை சொல்லி உங்க வாழ்க்கையை வளமாக்க நலமாக்க நாங்க இன்னைக்கும் முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த முயற்சியில நீங்களும் கலந்து வந்து உங்களோட வாழ்க்கையை பயனடைஞ்சுக்கலாம்.
நிச்சயமா அந்த முயற்சி உங்களுக்கு பலிதமாகட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.